அனைவரும் வணக்கம். நான் உங்கள் வாசிவாஜி பேசுகின்றேன். தமிழக வெற்றி கழகம்னு சொல்லி விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கட்சி ஆரம்பத்திலே கிள்ளி போட்டுறணும், அதை வளர விடக்கூடாது. இப்போ சீமான் கூட ஒரு சே செயற்குழு கூட்டம் போட்டாங்க நாம் தமிழர் கட்சி. அதில் விஜயை எதிர்த்து யாரும் பேசக்கூடாதுன்னு தீர்மானம் போட்டிருக்காப்புல. அவன் எதுக்கு கட்சி ஆரம்பிச்சான்னு தெரியல. நாம் தமிழர் கட்சி சீமான் ஆ எதுக்கு அது கட்சி ஆரம்பிச்சான்னு புரிய மாட்டேங்குது. விஜய் குறித்து பேச வேண்டாம் அப்படின்னா, விஜய் குறித்து நீ வந்து கூட்டணி நிற்க போற அப்படின்னா எதுக்கு கூட்டணி நிற்க, அவங்க கட்சியில போய் சேர்ந்துரு. ஆ ஏன்னா ரெண்டு பேரும் சினிமா கூத்தாடி தானே, ரெண்டு பேரும் தத்துவம் இல்லாதவனுங்க. யாரு? சீமானும் தத்துவம் தத்துவம் கிடையாது, விஜய்க்கும் தத்துவம் கிடையாது. நாம் தமிழர் கட்சி சீமான் கட்டமைக்கல. என்னை போன்ற முத்துக்குமார் போன்ற மொத்தம் ஒரு ஒன்பது பதினொன்று ப பதினேழு ப பதினெட்டு பேர் பதினெட்டு பத்தொன்பது பேர் உட்காந்து இயக்குனர் மணிவண்ணன் வீட்டில் கட்டமைச்ச கட்சி தான் அது. அது முன்னாடி அந்த கட்சியை கட்சியோட பேரெல்லாம் நான் கட்டமைச்சாச்சு, புரியுதுங்களா? அந்த கட்சியில வந்து உட்கார்ந்த ஒரு ஒரு பன்றி, ஒரு நீர் முதல, அந்த காண்டா மிருகம் சொல்லுவாங்கல்ல, ஆமை ஆமை பூந்த வீடும் அமீனா பூந்த வீடும் உருப்படாதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் நாம் தமிழர் கட்சிக்கு வந்த ஆமை தான் அந்த சீமான்ற ஆமை. இந்த ஆமை நல்லா தின்னு பெருத்து கொளுத்து என்ன தமிழர் தமிழர்னு சொல்லி போட்டு எல்லாரோட வாழ்க்கையும் வீணடிச்சு எல்லாம் பண்ணிட்டான். என்ன அந்த சீமான் முதல்ல அமைப்பை தொடங்கி வச்சதே, அவன் சீமானை விலைக்கு வாங்க வாங்கியதே திராவிடம் தான். இது வெளியே தெரியாது. இன்னைக்கு எல்லா இளைஞரும் வெளியே வந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் திட்டமிட்ட ஒரு செயல் அது. தமிழ் தேசியம் தீவிரமாக பேசுறவங்க அவங்கள நிற்க விட மாட்டாங்க. ஏன் கேட்டீங்கன்னா தமிழ் தேசியம் வந்துட்டு இந்திய தேசியத்துக்கு எதிரானது, தெளிவாக தெரிஞ்சு விடணும். ஆனா நான் கட்டமைச்ச தமிழ் தேசியம் இந்தியாவுக்கு எதிரானது கிடையாது. நான் கட்டமைச்ச தமிழ் தேசியம் திராவிடத்துக்கும் திமுகவுக்கும் எதிரானது. ஆனா அந்த தமிழ் தேசியம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இந்திய இறையாண்மைக்கு எதிராக எதிரானதா மாத்திட்டாங்க. அது கிறிஸ்தவ மிஷினரியோட ஒரு அஜெண்டா அது. அப்படி மாத்தி இளைஞர்களை முழுக்க மடை மாட்டி கடைசியில திராவிடத்தின் பக்கமே கொண்டு ஒட்ட வைக்கிறது. ஏன்னா திராவிடத்தின் தலைவர் வந்துட்டு வாட்டிகான் தான். திராவிடம் இருக்கிற வரைக்கும் இங்க பிரிட்டிஷ்காரன் வாழ்வோம். திராவிடம் போயிடுச்சு அப்படின்னா பிரிட்டிஷ்காரன் இங்கே வேலை இல்லை, இந்த மெக்கலே இல்லைலாம் மெக்கலேக்கெல்லாம் இங்கே வேலை இல்லை, மெக்கலே கல்விக்கும் வேலை இல்லை, எல்லாம் மூட்டையை முடிச்சு சுற்றி தோ தோ தலையில வச்சுட்டு போயிட வேண்டியதான். எங்க ராசா பையன் லண்டன்ல ஹோட்டல் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காப்புல, அங்கே போய் ராசா என்ன பண்ண தோசை போட்டிருப்பார்.
என்ன அடுத்து இன்னும் பல பேர் அங்கே இடம் வாங்கி வச்சிருக்காங்க. இப்போ நெப்போலியன் அமெரிக்கா போயிட்டா இல்லை, அதே போல் கே என் நேரு போன ட்ரம் செட்லாம் அங்கே போயிட்டு ஆப்பம் சுட்டு வைப்பாங்க. எங்கே? லண்டனில். என்ன இந்த திராவிடத்தை வந்துட்டு அடித்து விரட்டணும். அதை என்னைக்கு மக்கள் செய்யத்தான் போகிறாங்க. அது திமுக வந்ததுனால அந்த ஊடகங்கள் மூலம் எஃபெக்ட் எஃபெக்ட் கொடுக்காங்க, பல கூலிகளை வச்சு பேச வைக்காங்க. நாங்களாம் கூலிகள் கிடையாதுப்பா, நாங்களாம் சொந்த காசுல தான் பேசிட்டு இருக்கோம். யார்ட்டையும் காசுலாம் வாங்கிலாம் பண்ணுறதில்ல. இப்போ சீமான் கட்சியில நிறைய வெளியே வந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து கிருஷ்ணகிரிலேருந்து நம்ம தம்பி ஒருத்தர் வெளியே வந்துட்டாப்புல. நான் முதலே சொன்னேன், இது இந்த அரசியல் நிற்காதுப்பா அப்படின்னு சொன்னேன். யாரும் கேட்கல. எல்லாரும் வந்து என்கிட்ட மல்லு கட்டி சண்டைக்கு வந்தாங்க. நான் எதுவுமே பேசலை. எல்லா தொலைக்காட்சியிலையும் பேட்டி பேட்டி விட்டு சொன்னாங்க, பல பேர் காசு கொடுத்தாங்க. சீமானுக்கு தான் இல்லை, யாருக்கு தான் பே காசு வாங்கிட்டு பேசுறதா கிடையாதுப்பா, என்னோட அரசியலை பேசுகிறம்மான்னு சொல்லி போட்டு நான் அமைதியாக விட்டுட்டேன். என்னைக்கே வேணா திருந்தான்னு பார்த்தேன், அவன் திருந்த மாட்டான்னு சொல்லி போட்டு தெரிஞ்சு போச்சு. அதனால ஆமை பூந்த வீடும் அமீனா பூ ஆமை பூந்த வீடும் அமீனா பூந்த வீடும் வேலைக்கு ஆகாது. அதனால ஆமை பூந்த வீடு தான் அந்த சீமான்ற ஆமை தான் நாம் தமிழர் கட்சியில பூந்த பூந்துச்சு. தெளிவாக தெரிஞ்சுக்கிடணும். இவன் சீமானுக்கும் த புரிதல் கிடையாது, தெளிவாக தெரிஞ்சுக்கிடணும். அவன் நாங்கள் பேசுன அரசியலை பேசிட்டு இருக்கான். விஜய்க்கும் தத்துவம் கிடையாது, அரசியல் புரிதல் கிடையாது. ரெண்டு புரிதல் இல்லாத பேரும் தான் இந்த அரசியலை கட்டமைக்க வராங்க. இந்த கட்சியை கட்டமைக்கிறதுக்கு முதல்ல அந்த கட்சியை என்ன, அந்த மாவட்டம் ரீதியாக அந்த கட்டமைப்பு என்ன, கொள்கையை எப்படி வகுக்கணும், தத்துவங்கள் எப்படி எழுதணும்னு சொல்லி போட்டு அந்த இதை முடிவு செஞ்ச அந்த இதே நாங்கள் தான், தோழர் முத்துக்குமார் போன்ற நாங்கள் தான். இன்னைக்கு எனக்கு ஒரு அரசியலை கட்டமைக்க தெரியும், ஒரு அமைப்பை கட்டமைக்க தெரியும், ஒரு அமைப்பை எப்படி கட்டமைச்சு கொண்டு போகணும் எல்லாமே தெரியும். கொஞ்ச நாள் அமைதியாக அந்த வேடிக்கை பார்ப்போம். இந்த மக்கள்லாம் அங்கே போராடிக்கிறார், இளைஞர்கள்லாம் சுற்றி சுற்றி வரட்டும், அடுத்து ஒரு தீயை கொளுத்தி போடும், எங்கேயா பற்றிக்கிட்டோம். என்ன இப்போ தகவல் என்னன்னு கேட்டீங்கன்னா தேவையெல்லாம் பேசிட்டுக்கன்னு நினைக்கிறேன். ஆனால் தேவையானது தான். சீமான் சொல்லியிருக்காப்புல செயற்குழுல விஜய் குறித்து யாரும் பேசக்கூடாது, நான் மட்டும் தான் பேசுவேன் அப்படின்ட்டு. அப்ப எதுக்கு இந்த க கட்டளையிடுற? சரி இட்டு போட்டானா அவர் போயிட்டாரு. என் விஜய் புஸ்லி ஆனந்த்னு ஒருத்தர் இருக்கான், அவனு புருஸ்லின்னு நினைப்பு போல அவனுக்கு. ஆ அவன் என்ன சொல்றான் கேட்டீங்கன்னா, விஜயோட மாநாட்டுக்கு எல்லாம் வரணும் அப்படின்றான். அதுக்கு ஒரு பையன் போயிட்டு எங்கேயோ வேலை செய்யறதுல போய் லீவு கேட்டிருக்கான். நான் வந்து விஜய் மாநாட்டுக்கு போகணும், எனக்கு நீ லீவ் கொடுக்கன்னு சொல்லி கேட்டிருக்கான் போல. அவன் என்ன, அந்த ஓனர் என்ன சொல்லிட்டாப்ல, தம்பி உனக்கு லீவு கிடையாது, நீ விஜய் மாநாட்டுக்கு போகணுன்னு கேட்ட ஒரு மா ஒரு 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 அரசியல் கட்சி ஒரு கூத்தாடி போய் மாநாட்டுக்கு போயிட்டு இவன் என்ன பண்ண போறான் சொல்லுங்க. ஏதோ வீட்டில் கல்யாண விசேஷம், காதுகுத்து விசேஷம், அம்மா அப்பா செத்து போயிட்டாங்க, ஏதாவது கர்மானஞ்சு லீவு கேட்டாலும் அந்த ஓனர் கொடுத்துருப்பாரு போல. அந்த ஓனர் நல்ல மனுஷன் தான் போல. எதுக்கு இந்த விஜய் பின்னாடி போய் வாழ்க்கையை வீணாக்கி கிடப்பான்னு சொல்லி அந்த நல்ல எண்ணத்துல, தம்பி உனக்கு லீவு கிடையாது, என்ன நீ அப்படி லீவ் போட்டு போன அப்படின்னா உனக்கு போனஸும் கிடையாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காரு போல. உடனே அந்த விஜயோட தொண்டர் வந்துட்டு எனக்கு வேலை வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு வேலையை விட்டுட்டாராம். எதுக்காக? விஜய் மாநாட்டுக்கு அது போகணுமா, அதனால விஜயோட தொண்டர் வந்துட்டு தான் செய்த கம்பெனியில வந்து லீவு கேட்டான், லீவு கொடுக்கல, அதனால வேலையை விட்டுட்டாராம். இதை போல எல்லாருமே இருக்கணும். விஜய் மாநாடு எல்லாம் வேலையை விட்டு விட்டு விட்டுட்டு வாங்கன்னு சொல்லி போட்டு புஸ்லி ஆனந்த் கூப்பிடுறாரு. இது தவறான அரசியலா சரியான அரசியலா சொல்லுங்க ஐயா? கற்றது பெரியவர்களே, மூணு வேளை சோத்துன்ற பெரியவர்களே, ஏம்மா அந்த விஜய் கட்சியில இருக்கக்கூடிய அம்மா அப்பாலாம் இருப்பீங்கல்ல, அட பன்னாடைகளே, அட பரதேசிகளே, அட பொறுக்கிகளே, அட புறம்போக்குகளே, என்ன இந்த புஸ்லி ஆனந்த் உங்களை செருப்பாலே அடிக்கணும். ஆ என்னடா அரசியல் பண்றீங்க? நீ தக்காளி விலை வந்துட்டு நீங்க அறுபது ரூபாடா, டேய் வெங்காய விலை எழுபது ரூபா. நீ நல்ல ஆம்பளை, உன் தலை விஜய் நல்ல ஒரு அப்பா ஆத்தாள் பிறந்தான் அப்படின்னா இன்னைக்கு தக்காளி விலை எவ்வளவு விற்கிது, ஏன் விற்கிது? வெங்காயம் விலை எவ்வளவு விற்கிது? நீ தக்காளி வெங்காயம் பதிக்கப்படு பதுக்கப்படுது பதுக்க பதுக்கப்பட்டு இந்த மாதிரி இந்த ரேட் எது விற்காங்கன்னு சொல்லி பேச சொல்லு பார்க்கலாம். நீ விலைவாசி ஏன்டா விற்கிது? ஒரு கிலோ தக்காளி ஏன்னா நாலு நாளோட குழம்பு வைக்க முடியல, ஒரு கிலோ வெங்காயம் வேணா குழம்பு வைக்க நாலு நாளோட பத்த மாட்டேங்குது, மூணு நாளோட பத்த மாட்டேங்குது. அதுவும் கணவன் மனைவி ரெண்டு குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா ஒரு கிலோ தக்காளி ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு தான் ஓடுது. வெங்காயம் வந்துட்டு அதிகமாக உபயோ உபயோகப்படுத்துறதுனால ரெண்டு நாளைக்கு தான் ஓடுது. என்ன வெங்காயம் சாப்பிடாங்க நிறைய பேர் இருப்பாங்க, அது குறித்து நம்ம கவலை இல்லை. நான் வெங்காயம் சாப்பிடுவேன். என்ன என்ன அப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்னைக்கு தக்காளியோட விலை இன்னைக்கு அறுபது ரூபா விற்கிது, வெங்காயம் விலை எழுபது ரூபா விற்கிது, சில நேரம் எண்பது விற்கிது, சில நேரம் தொண்ணூறு விற்கிது. இப்படிப்பட்ட சூழல்ல நீ என்ன சொல்ற? வேலையை விட்டுட்டு வாங்க அப்படின்ற. வேலையை விட்டுட்டு உன் மாநாட்டுக்கு வந்து எங்கட மைதாடா கிடைக்க போகுது? முதல்ல என்னடா அரசியல் புரிதல் இருக்கு? நீ புஸ்லியா அந்த என்னடா பண்ணணும்? என் பொண்டாட்டியே வந்துட்டு வீதிக்கு வீதி நோட்டீஸ் விட சொல்லியிருக்கேன், நீங்க அவங்க மனைவி கூட்டாங்க நீ சொல்லு. என்னோட பையனை அரசியல் கூட்டு வந்திருக்கேன், என்னோட பையனை கூட்டு வந்து வீதிக்கு நோட்டீஸ் விட சொல்றேன், இந்த மாதிரி கொள்கை இருக்குன்னு சொல்லி போட்டு நீ சொல்லு. உன் கட்சியோட கொள்கையை முதல்ல காட்டுறா. நீங்க என்னைக்கு போயிட்டு அந்த பெரியார் திராவிட கழகத்துல போயிட்டு பெரியார் காலில் நீ விழுந்தீங்களோ கூப்பினீங்களோ அன்னைக்கு நீங்க கூப்பிட்டீங்க. என்ன வேற மாதிரி சொல்லணும். நான் எங்கிறது அமைதியா இருக்கேன். என்ன விஜய் பொண்டாட்டி துபாயில இருக்கால, அவளை கூப்பிடுங்க சங்கீதாவை. அவனோட மவனும் மவனும் இருக்காங்க இருக்காங்கல்ல, கூப்பிடுங்க ரெண்டு பேர்த்தையும். ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு வேலையை விட்டு வாங்கடா, உங்க அப்பா அரசியலுக்கு தொடங்கியிருக்காண்டா, எம்மா வீட்டுக்கார அரசியலுக்கு தொடங்கியிருக்காம்மா, நீ வாமான்னு சொல்லி போய் கூட்டு வந்து அவன் பொண்டாட்டியை வந்துட்டு புதுக்கோட்டையில் நோட்டீஸ் கொடுக்க சொல்லு. என்ன அவன் பொண்ணை போயிட்டு கன்னியாகுமரியில் நோட்டீஸ் கொடுக்க சொல்லு. என்ன அவன் பையனை போயிட்டு திருச்சியில் நோட்டீஸ் நோட்டீஸ் கொடுக்க சொல்லு. ஆ இவங்கெல்லாம் நோட்டீஸ் கொடுக்க சொல்றா முதல்ல. அதுக்கப்புறம் இளைஞர்களை வந்துட்டு வேலையை விட்டு வாங்கன்னு சொல்லி சொல்லு. வேலையை விட்டு நீ வேலையை வாங்கி கொடுப்பியாடா? நீ அதில் பணம் கொடுப்பியா? ஆ, விஜய் நல்ல தலைவன் தானே. இந்த ஈழத்தமிழர் கொல்லப்பட்டாங்கல்ல, அல்ல அதை விட்டுருங்க. தினகரன் பத்திரிகை அலுவலகத்துல பத்திரிகையாளர் வச்சு கொல்லப்பட்டு பெரிய அநியாயம் நடந்துச்சுல. இந்த பத்திரிகையாளர்களை போய் அநியாயம் நடந்துச்சு, இந்த லீலாவதியை கொன்னுட்டாங்க. ஆனா மிகப்பெரிய இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்லி போட்டு ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் முன்னாடி அவன் நடிப்பெல்லாம் விட்டுட்டு அவன் ப பணத்துக்கு ப பணத்தை அவன் நடிப்பெல்லாம் விட்டுட்டு இந்த மக்களுக்கு அரசியல் வர வேண்டியானே ஏன் வரல? அவன் சம்பாதிச்ச பணத்தை காப்பாற்றணும், அதுக்கு அரசியலுக்கு வேணாம். இவனை பின்னாடி அவனை ஸ்பான்சர் பண்றான் போல காசு. ஏன்னா விஜய் பாக்கெட்ல பத்து காசு எடுத்து செலவு பண்ண மாட்டான், எனக்கு நல்லாவே தெரியும். அவன் ஒரு கஞ்ச பிசுனாரி. அவங்க வீட்டுல வேலை செய்ய பொம்பளைக்கு வந்துட்டு பயங்கரமான கொடூரமான சம்பவம் நடந்துச்சு. அதை இடையில பேசுவேன் நான், ஆனா விட மாட்டேன். என்ன புரியுதுங்களா? நான் சிவாஜி, என்ன மற்ற மாதிரி கிடையாது. நான் கண்டிப்பா பேசுவேன். விஜய் வீட்டுல ஒரு பொம்பளை வேலை செஞ்சுச்சு, அவங்க எவ்வளவு கூலி கொடுத்து அமிச்சாங்க, எவ்வளவு கொடுமைப்படுத்துனாங்க, அவங்க இறப்பு எவ்வளவு கொடூரமா நடந்துச்சுன்னு சொல்லி போட்டு நான் சொல்றேன். என்ன வேலையாள்கள் ஒழுங்கா சம்பளம் கொடுக்காத தற்கொலை தான் அந்த விஜய். இன்னைக்கு நூறு கோடி இரநூறு கோடி சம்பளம் வாங்குறாம அந்த சம்பளத்தை வாங்கிட்டு ஒரு நூறு கோடி பேர்த்துக்கு ஒரு நூறு கோடி எடுத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒரு ஒரு லட்சம் இளைஞர்களுக்கு ஏதாவது ஒரு தொழிலை தொடங்கி கொடு, இல்லை காசு கொடுத்து நீ தொழிலை தொடங்கி கொடு. விஜய் ரசிகர்கிட்டே காசு போட்டு வீடு கட்டி கொடுக்கணும் ஒரு கக்கு சைஸ்ல. அதை இவங்க ஊடகத்துல போட்டு பெருமைப்படுத்திப்பாங்க. இந்த தமிழ்நாடு ஊடகமே கேவலமான ஊடகம் உலகத்திலே இல்லையா சாமி? மற்ற ஊடகமா தமிழ்நாட்டுல ஊடகம் காசு கொடுத்தா நக்குதான், காலை பிரட்டி பிரட்டி நக்குதான். ஆ இது ஊடகமாடா தமிழ்நாட்டில் உள்ளதெல்லாம்? பத்திரிகையாளர்கள்ட்ட அறமே இல்லை, அறம் செத்து போயிடுச்சு. சவுக்கு சங்கம் மாதிரி இருக்கண்டா பத்திரிகையாளர்னா. உண்மையை பேசணும். கையை உடைச்சு வந்து தெரிய தெளிவா சொல்றான் பாரு, மு க ஸ்டாலின் போன் சாய்மதன் சொல்றான் பாரு. அந்த மாதிரி திறமை எத்தனை பத்திரிகையாளர்கள் இருக்குது? தோழர் மாரிதாச பத்திரிகையாளர். நீ சமூக ஊடகத்துல வந்துட்டு தன்னெழுச்சியா வந்து பத்திரிகையாளர் தான் இந்த சமூகத்தை திருத்திட்டு இருக்காங்க. இந்த தமிழ ஊடகம் சொல்லி போட்டிருக்காங்க, அதுல உள்ள பத்திரிகையாளர் எல்லாம் படுவாங்க, காசுக்காக மாறிய கை கூலிகள். விஜய் சட்டையை போட்டு ஆகா விஜய் சட்டை, ஆகா விஜய் பெர்ஃப்யூம் போட்டு, ஆகா விஜய் பேண்டாரு, விஜய் குண்டியை தொடச்சிட்டாரு, என்ன என்ன குண்டியை தொடச்ச பேப்பரு, என்ன அது எந்த குப்பை தொட்டில போட்டாரு, இதெல்லாம் சொல்லுங்கடா. இதாடா அரசியல்.
எவ்வளவோ நல்லது செஞ்சுட்டு இருக்காண்டா உலகத்துல, எவ்வளவோ பேரு. என்கிட்ட கேள் லிஸ்ட்டு தரேன். அவங்களும் ஊடகத்தின் பார்வைக்கு வர விரும்பல. ஏன் நான் நான் தமிழக மக்கள் மதிய பெரும் மதிக்கக்கூடிய ஒரு போற்றத்தக்க ஒரு தலைவர் பார்த்தீங்கன்னா அஜித் அவர். அவர் செய்யக்கூடிய உதவியெல்லாம் எவ்வளவு உதவி தெரியுமா? அது அவர் செஞ்ச உதவியெல்லாம் எவ்வளவு பெரிய உதவி தெரியுமா உங்களுக்கு? கொரோனா காலங்கள்லாம் எவ்வளவு பெரிய உதவியெல்லாம் செஞ்சா தெரியுமா மக்களுக்கு? அதெல்லாம் வெளியே சொல்லலை. ஆனா எங்களை போன்றவங்களுக்கு தெரியும், நாங்க பேசுவோம். ஏன்னா நல்லவன் கெட்டவன் மக்கள்கிட்ட சொல்லணும்ல. ஆனா நாங்க பேசுவேன், நான் பேசுவேன். நான் கூட்டணிக்காக சீமான் போடுற கால் க கழுவி நக்கி கழுவி குடிக்கூடியெல்லாம் பேச மாட்டேன். ஆனா நான் பேசுவேன், நான் சிவாஜி பேசுவேன். என்ன அந்த விஜய் வந்துட்டு பத்து ரூபாய் செலவு பண்ணாத போய் அவனுக்கு பின்னாடி அவனும் ஸ்பான்சர் பண்றான். எவன் ஸ்பான்சர் பண்றான்னு தெரியல. இதை வந்துட்டு இந்திய உளவுத்துறை கண்டுபிடிக்கணும். இல்லை இந்திய உளவுத்துறை காசு கொடுங்க, இல்லை நீங்க வந்துட்டு ஏதாவது வெளிநாட்டுலயும் காசு கொடுங்க அப்படின்னா முதல்ல அவன் லாக் பண்ணி தூக்கணும் அவனை. அவன் பத்து ரூபாய் செலவு பண்ண மாட்டான். இந்த மாதிரி டயத்துல விலைவாசி அவ்வளோ விற்கிது, வேலை அடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. நீங்க வேலையை விட்டு விஜய் மாநாடு வாங்க அப்படின்னா விஜய் மாநாட்டில் என்னடா கொடுக்க போறீங்க? வந்தவங்களும் ஆளுக்கு என்ன பத்து லட்சம் கொடுத்துறீங்களா, இல்லை ஒரு லட்சம் கொடுத்துறீங்களா? ஒரு லட்சம் என்னடா பண்றது? ஒருத்தன் இன்னைக்கு குடும்பம் நடத்தினாலே மாசம் வந்து முப்பதாயிரம் குடும்பம் நடத்த முடிய மாட்டேங்குது. ஒரு நாள் சாப்பாடு செலவே நானூறுரூவா நானூறு நானூறுவாலேருந்து ஐநூறுரூவாய்க்கு ஆகுது. ஒரு சாதாரண குழம்பு செஞ்சு சோ சாப்பாடு செஞ்சு குழம்பு வைக்கிறனாலே முந்நூறு ஆகி போகுதுப்பா. தமிழ்நாடு முழுக்க இதே நிலைமை தான். தக்காளியை பார்க்க மு முடியல. நீ கடைகளில் போன அப்படின்னா தக்காளி விலை ஐம்பது ரூபா விற்கானே அப்படின்னு சொல்லி போட்டு பத்து தக்காளி போட்டால் நீ ஒரு தக்காளி தான் போடுறோம். இவ்வளோ கொடுமையான விலைவாசி விற்கிது. ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கணும், நீ வேலையை விட்டு வா அப்படின்னா நீ மாசம் நீ சம்பளம் கொடுத்துடாடா, நீ வந்து நீ அவனை வேலையை விட்டு எல்லா இளைஞரையும் விஜய் பின்னாடி வர சொல்லு, நீ வேலையை சேர்த்திக்கோ. எழுபதாயிரம் சம்பளம் கொடு, ஐம்பதாயிரம் சம்பளத்தை விட்டு வந்தானா அவனுக்கு ஐம்பத்தஞ்சாயிரம் சம்பளம் கொடு, எழுபதாயிரம் சம்பளத்தை விட்டு வந்தாலும் எழுபத்தஞ்சாயிரம் சம்பளம் கொடு. நீ பண்ணுவியாடா நீ புஸ்லி ஆனந்து? அதனால விஜய் அரசியல் வந்துட்டு ஒரு கேவலமான அரசியல். இதெல்லாமே கண்டிக்கணும், எவனும் கண்டிக்கணும். ஆனா நான் கண்டிக்கிறேன், எல்லாம் கண்டிக்கணும். என்ன நம்ம கூட கட்சி கூட்டணி சேர்ந்தா அவன் ஓட்டு போடுவான் ஈட்டு போடுவான்னு சொல்லி போட்டு இந்த அரசியல் கட்சிகள் வந்துட்டு இப்படி மாத்தி மாத்தி கூட்டணி வச்சு அவனை நம்பி நம்பி இவனை நம்பி அவனை நம்பின்னு சொல்லி போட்டு நாசமா போனது தாண்டா போன நாள் தாண்டா அந்த மக்களுக்கு நீங்க ஒரு நிம்மதியான ஆட்சியை கொடுக்க முடியல. நீ விலைவாசி எங்க வைக்கிது, எவ்வளவு விலை, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு என்ன ஒரு நல்ல அமைப்பை கட்டமைங்க, இல்லை நல்ல அமைப்பு உங்களுக்கு எது எது கண்ணுக்கு தெரியுதோ அதில் வேலை செய்யுங்க. வேலையை விட்டுட்டு விஜய் மாநாடு போகணும்னு அவசியம் கிடையாது. என்ன புள்ளைய பெற்றவங்களே பொண்ணை பெற்றவங்களே என்ன எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஜய் சினிமாவில் கூத்தாடுறாம்ல, அந்த கூத்தாட்டத்தை கண்டுட்டு தான் அந்த நாய்கள்லாம் பின்னாடி போகுது. மற்றபடி அவர் பகவத்சிங் கிடையாது. யாரு? விஜய் செக்கிழுத்த செம்மல் வ உ சி கிடையாது. அவர் பகவத்சிங் கிடையாது. அவர் முத்துராமலிங்க தேவர் கிடையாது. என்ன அவர் மிர்சா முண்டா கிடையாது. அவர் அம்பேத்கர் கிடையாது. பெரிய அமைப்பை கட்டமைச்சு மக்களுக்காக காக்க போற ஒரு மயிலும் கிடையாது அவர். அப்படி காப்பாற்றக்கூடிய மயிலா இருந்தா அப்படின்னா அவனுக்கு உள்ள சொத்து எத்தனை கோடி நான் சொல்றேன். என்ன அவ்வளோ சொத்து மக்களுக்கு கூட சொல்லிட்டு அரசியல் வர சொல்லு, நான் வணங்குறேன். நான் காலம் முழுக்க அவனுக்கு அடிமையா இருந்து அரசியல் செய்தேன். நான் காலம் முழுக்க அடிமையா இருந்து அந்த தமிழக வெற்றி கழகத்தை கட்டமைக்கிறேன். எப்படி அமைப்பை கட்டமைக்கணும்னு எனக்கு தெரியும். எப்படி இராணுவ மாதிரி ஒரு படையை உருவாக்கணும்னு எனக்கு தெரியும். என்ன எப்படி அந்த படையை கட்டமைக்கணும், தத்துவத்தை எப்படி உருவாக்கணும், அது எப்படி செயலாக்கம் பண்ணணும், எல்லாத்தையும் நான் செய்தேன் அவனுக்கு. ஆனா விட மாட்டாங்க. அவன் அத்தனை கோடி சொத்தை மக்கள் கொடுப்பானாங்க, கொடுக்க மாட்டான். அவன் பையனை ஹீரோ வாக்குவான். ஏன் உன் கட்சியிலேருந்து ஒரு மாடு செல்ல ஹீரோ வாக்கு, உன் கட்சியில் உள்ள பசங்க நடிக்க வைக்க சினிமால ஒரு முப்பது படம் அடியா நீ உன் கட்சியில் உள்ளவங்களை வச்சு எடுக்க மாட்டான். அவன் பையனை தான் வச்சு எடுப்பான். ஏன்னா சுயநல அரசியல்வாதி விஜய். அதனால தான் சுயநலத்தோட அவனை கூப்பிடுறானுங்க. என்ன கூப்பிடுறானுங்க? வேலையை விட்டுட்டு மாநாட்டுக்கு வாங்கி சொல்லி போட்டு இது வரைக்கும் எந்த தலைவனா கூப்பிட்டா நான் பார்த்தது இல்லப்பா. நான் கழுவி கழுவி ஊற்றக்கூடிய கலைஞரோட இப்படி கூப்பிட்டது கிடையாது. ஐயா நீ முதலமைச்சர் மு க ஸ்டாலினோட இப்படி கூப்பிட்டது கிடையாது. நீ துணை முதலமைச்சர் உதயநிதி கூட கூப்பிட்டது கிடையாது. அடுத்து அதிரடி முதலமைச்சர் இன்பநிதி கூட அப்படி கூப்பிட்டது கிடையாது. ஆனா நீங்க கூப்பிடுறீங்க. எப்படி கூப்பிடுறீங்க? வேலையை விட்டுட்டு சொல்லி கூப்பிடுறீங்க. இந்த அரசியல் தவறானது. அரசியல் புரிதல் வேணும். அதனால ஒரு தவறான முன்னாடி போகாதீங்க, போகாதேன்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.